இறை இல்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா, மதினா, தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் உம்ரா பயணம் இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
மக்காவிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் ஹுதைபியா என்ற இடம் உள்ளது. அந்த இடத்தை நோக்கி தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன்.
ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடம் இது.
இஸ்லாமிய வரலாற்றில் ஹுதைபியா உடன்படிக்கை ஒரு உன்னத நிகழ்வு ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 1400 நபி தோழர்களோடு பலிபிராணிகளை அழைத்து கொண்டு மதினாவிலிருந்து மக்காவை நோக்கி உம்ரா என்னும் வணக்கத்தை செய்வதற்காக வருகிறார்கள். இதை அறிந்த மக்கத்து குறைஷி காஃபிர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மீது படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு தங்கள் குடும்பத்தாரை மக்காவை விட்டு வெளியே அனுப்பி போருக்காக ஆயத்தமாகிறார்கள். இதை அறிந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போர் செய்ய வரவில்லை, புனித பயணத்திற்காகவே வந்திருக்கிறோம் என்பதை குறைஷிகளிடத்தில் சொல்வதற்காக கிராஷ் பின் உமையா என்ற நபித்தோழரை தூதுவராக குறைஷிகளிடத்திலே அனுப்புறாங்க. குறைஷிகள் கிராஸ் பின் உமையா ரதியல்லாஹு அவர்கள் வந்த ஒட்டகத்தை அறுத்து அவரையும் கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். உடனிருந்த பல குலத்தினர் இது தவறான ஒரு அணுகுமுறை, நாளை இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில போய் முடியும் என்று சமாதானப்படுத்துகிறாங்க. கிராஸ் பின் உமையா ரதியல்லாஹு அவர்கள் கொண்டு வந்த செய்தியை குறைஷிகள் செவி சாய்க்காமல் திரும்ப அனுப்புறாங்க. மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளிடம் உமர் ரதியல்லாஹு அவர்களை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று ஆலோசனை செய்கிறார்கள். அதற்கு உமர் ரதியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, குறைஷிகளுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பகையை தாங்கள் அறிவீர்கள். எனக்கு பதிலாக உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் சென்றால் சிறப்பாக இருக்கும் என்று ஆலோசனை வழங்குறாங்க. இதை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளிடம் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை தூதுவராக அனுப்புறாங்க. உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் குறைஷிகளுடைய தலைவரான அபு சுஃபியான் மற்றும் குறைஷிகளுடைய முக்கிய பிரமுகர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள், நாங்கள் போர் செய்ய வரவில்லை, புனித பயணத்திற்காகவே வந்திருக்கிறோம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று பேசுறாங்க. குறைஷிகள், நீங்க வேண்டுமானால் இங்கே தவாப் செய்து கொள்ளுங்கள், உங்களோடு வந்தவர்கள் யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்றாங்க. அதற்கு உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தவாப் செய்யும் வரை நான் ஒருபோதும் இங்கே தவாப் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக குறைஷிகளிடத்துல சொல்றாங்க.
பிறகு குறைஷிகள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை முஸ்லிம்களிடம் திரும்ப அனுப்பாமல் தங்களிடையே தடுத்து வைக்கிறாங்க. இந்த செய்தி முஸ்லிம்களிடத்தில் வேறு மாதிரியாக பரவுது. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்கத்து குறைஷிகள் கொலை செய்து விட்டார்கள் என்ற செய்தியாக. இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் கொந்தளித்து போறாங்க. எந்த அளவுக்கென்றால் தங்களுடைய உயிர்களை கொடுக்க தயாராகும் அளவிற்கு பையத் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கொடுக்கிறாங்க. இது சம்பந்தமாக புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி. ஹுதைபியா தினத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்ன உடன்படிக்கை செய்தீர்கள் என்று சலாமா பின் அக்வா அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் மரணத்தின் மீது உடன்படிக்கை செய்தோம் என்று பதிலளித்தார்கள். இது சம்பந்தமாக அல்லாஹ்வும் திருமறை குரானிலே ஒரு இடத்தில் பதிவு செய்கிறான். உம்மிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் அல்லாஹ்விடமே உறுதிமொழி எடுக்கின்றனர். அவர்களின் கைகள் மீது அல்லாஹ்வின் கை உள்ளது. யாரேனும் முறித்தால் அவர் தனக்கெதிராகவே முறிக்கிறார். யார் அல்லாஹ்விடம் எடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு மகத்தான கூலியை அவன் வழங்குவான். திருக்குரான் 48வது அத்தியாயம் 10வது வசனம். மக்காவிற்கு உம்ரா செய்ய வந்த முஸ்லிம்கள் ஆனால் இடையில இந்த மாதிரி போராக மாறும் என்று யாருமே எதிர்பார்க்கல. இதற்கிடையில தான் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படவில்லை என்ற செய்தி அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு எட்டுகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதான உடன்படிக்கைக்காக முழு முயற்சியோட களத்தில் இறங்குறாங்க. காலித் பின் வலீத் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்கவில்லை. குறைஷிகளுடைய குதிரை படையுடன் கமீம் என்ற இடத்தில் போர் வியூகத்தோட தயாராக இருக்கிறாங்க. காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படைக்கு தெரியாமல் எப்படியாவது வேறு ஒரு வழியில் மக்காவிற்குள் சென்று விடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய படையை திரட்டி கொண்டு போறாங்க. இதை தொலைவிலிருந்து பார்த்த காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய குதிரை படையை திரட்டி கொண்டு மக்காவிற்கு சென்று குறைஷிகளை எச்சரிக்கிறாங்க. முகமதுடைய படை மிக பிரம்மாண்டமான புழுதியை கிளப்பிக் கொண்டு மக்காவை நோக்கி வருகிறது, அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று எச்சரிக்கை செய்வதற்காக போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு அருகையில சென்றுட்டாங்க. மிரார் என்னும் இடத்தில் அவர்களுடைய வாகனம், அதாவது ஒட்டகம், மண்டியிட்டு அமர்ந்துருச்சு. மக்கள் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகத்தை எழுப்ப முயற்சி செய்கிறாங்க. அது எந்திரிக்காமல் அடம் பிடிக்குது. மக்கள் அனைவருமே பேசுறாங்க. அந்த ஒட்டகத்துடைய பெயர் கஸ்வா. கஸ்வா பிடிவாதம் பிடிக்கிறது, பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஸ்வா பிடிவாதம் பிடிக்கவும் இல்லை, பிடிவாதம் பிடிப்பது அதனுடைய குணமும் இல்லை. ஆனால் யமன் நாட்டு மன்னன் அப்ரஹா தலைமையில் யானைப்படை காபாவை இடிக்க வந்தபோது யானையை தடுத்த இறைவனே இதையும் தடுத்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னாங்க.
அப்பொழுதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக போரை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் புனித தலங்களை கண்ணியப்படுத்தும் ஒரு திட்டத்தை அவர்கள் என்னிடம் கொண்டு வந்தால் அதை நிச்சயமாக அவர்களுக்கு வகுத்து கொடுப்பேன் என்று சொல்லிட்டு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கஸ்வா என்ற ஒட்டகத்தை தட்டி எழுப்புறாங்க. உடனே அது குதித்து எழுகிறது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை விட்டு திரும்பி உதைபியாவுடைய எல்லையில் சிறிதளவே தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுக்கு, அதாவது பள்ளத்தாக்குக்கு அருகில் மீண்டும் முகாமிட்டு அமர்றாங்க. பிறகு மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எங்களுடைய இந்த பயணம் போருக்கான பயணம் அல்ல, உம்ராவுக்கான பயணம் என்று நிரூபிக்கும் வகையில் முகாமிட்டு மீண்டும் செய்தியை குறைஷிகளிடத்திலே அனுப்புகிறாங்க. குறைஷிகளின் சார்பாக புதைல் பின் வரக்கா என்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க வராங்க.
குறைஷிகள் சார்பாக Budail bin Warqa al Khuzai, Urwa, Mikraz bin Hafs போன்றவர்கள் எல்லாருமே வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னத்திற்காக வந்திருக்காங்க என்பதை ஆய்வு செய்கிறாங்க. இவங்களுடைய ஆய்வுகள் அனைத்தும் குறைஷி இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் செய்ய வரவில்லை, காபாவை தவாப் செய்வதற்கும் பிராணிகளை பலியிடுவதற்காக மட்டுமே வந்திருக்கும் என்பதை தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. குறைஷிகள் இதை எதையுமே செவி சாய்க்கலை. ஐந்தாவதாக சுஹைல் பின் அம்ரி என்பவரை இறுதி பேச்சுவார்த்தைக்காக குறைஷிகள் அனுப்புகிறாங்க. இவர் மூலியமாக உதைபியாவில் சில உடன்படிக்கைகள் ஒப்பந்தம் ஆகுது.
ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடம் இது. நம்ம ஆளுங்க நிறைய பேர் உள்ள போய் மூட நம்பிக்கையான காரியங்களை செஞ்சிடுறாங்க. அதனால சவுதி அரேபியால இருக்கக்கூடிய நிறைய வரலாற்று இடங்களை இந்த மாதிரி டோரை போட்டு அடைச்சிடுறாங்க. வரலாற்று இடங்களை வரலாற்று இடங்களாக பார்க்கணும். அங்க போய் மூட நம்பிக்கையான காரியங்களை செஞ்சுட்டு இருந்தா அரசாங்கம் என்ன செய்வாங்க? இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது ஒரு வால், அந்த காலத்துல கட்டப்பட்ட ஒரு வால். இங்க பாருங்க எத்தனை பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து தொழுகிறது, ஜானி மாசம் எடுத்துட்டு வந்து தடவுறது, தஸ்பி மணியை வச்சு தடவுறது, இதெல்லாம் மூட நம்பிக்கையான காரியங்கள். அதனாலேயே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியாலே எனக்கு தெரிஞ்சு நிறைய வரலாற்று இடங்களை இந்த மாதிரி மூடி வச்சிருக்கிறாங்க, மக்கள் மூட நம்பிக்கையான காரியங்களை செய்யறதுக்காக. இந்த மாதிரி இடங்களை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும், வரலாற்று இடங்களாக பார்க்கணுமே தவிர மூட நம்பிக்கையாக வந்து இந்த இடத்த நம்ம ஊர்ல பண்ற மாதிரி பண்ணக்கூடாது.
மிகவும் துயரமான முஸ்லிம்களுடைய நெஞ்சை உலுக்கிய 5 ஒப்பந்தங்கள் ஹுதைபியா என்ற இந்த இடத்தில் உடன்படிக்கையானது. உம்ராவிற்காக வந்த முஸ்லிம்கள் அனைவரும் இங்கேயே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். கொண்டு வந்த பலி பிராணிகள் அனைத்தும் இங்கேயே பலியிடப்பட்டு தலைமுடிகள் மலிக்கப்படுகிறது. ஹுதைபியா என்ற இந்த வரலாற்று இடத்தில் நடந்த நிகழ்வு இதுவே. இது போன்ற சுவாரஸ்யமான பல்வேறு வரலாற்று இடங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.